தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் ஆண்டவரே எம் இதழ்களை திறந்தரலும் எம் வாய்வும் புகழ்தனை எடுத்துரைக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி சேசுமரி சூசை நான்மது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்கக்கடவேனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களை மிற்றெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக தூயாவியார இறைவா விண்ணகத்தில் விண்ணகத்திலிருந்து முத ஒளியின் கதிர்களை அனுப்பும் ஏழைகளின் தந்தையே கொடைகளை கொடுக்கிறவரே இதயங்களின் பேரொளியே வாரும் நிறை ஆறுதலானவரே ஆன்மாக்களுக்கு இணைய விருந்தாளியே பேரின்ப இரக்கமுள்ள இலைப்பாற்றியே நோயில் நலமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் ஆறுதலே எழுந்தருளி வாரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொழியே உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும் உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை தூய்மையற்றதை தூய்மையாக்கும் உலர்ந்ததை நனையும் காயங்களை குணமாக்கும் வணங்காததை வணங்கச் செய்யும் குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும் தவறினதை செவ்வனே நடத்தும் உண்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தரலாம் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தரலும் ஆமேன் எழுந்தது ஞாயிறு விடிந்தது காலை விழுந்து பணிவோ நாளில் பழுதுள்ள பாவ காத்திடவும் உடலை ஒருத்து உணவை குறைத்து திடமாய் செருக்கை அகற்றிடுவோமே மடைமை இன்றி மனத்தை காத்து அருளை கொண்டிடுவோமே பகலும் மறைய இரவும் மறைய கிறிஸ்து வந்துள்ளார் அகமும் உடலும் அவர் நினைத்து புகழ்ந்து அவரை போற்றிடுவோ விண்ணக தந்தையும் அவர் திருமகனும் என்ன அருள் தரும் அவியாருடன் பண்ணிலும் பாவிலும் காலத்திலும் ஆ மீட்படைந்தோரின் பாடல் யாரேனும் தாகமாக இருந்தால் என்னிடம் வரட்டும் சிறுபாடல் இறைவாய்க்கினர் இசையா எழுதிய புத்தகம் பனிரெண்டு பிரிவு வசனங்கள் ஒன்றிலிருந்து ஆறுமுடைய ஆண்டவரே நான் உமக்கு நன்றி சொல்வேன் நீர் என் மேல் சினமடைந்திருந்தீர் இப்பொழுதோ உம் சினம் விட்டது நீர் எனக்கு ஆறுதலும் அளித்துள்ளீர் இறைவன் என் மீட்பர் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் நான் மாட்டேன் ஆண்டவரே என் ஆற்றல் அவரையே பாடுவேன் என் மீட்பு அவரே மீட்பருளும் ஊற்றுகளில் இருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் அந்நாளில் நீங்கள் சொல்வதாவது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் திருப்பெயரை போற்றுங்கள் மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள் அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள் ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள் ஏனெனில் அவர் மாற்றியுறும் செயல்களை புரிந்துள்ளார் அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக குடியிருப்போரை ஆர்ப்பரித்த அக்கழியுங்கள் இஸ்ரேலின் உங்களிடையே சிறந்து அருள் வாக்கு திருத்தூதர் பவுல் ரோமையிற்கு எழுதிய திருமுகத்தில் இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல மாறாக தூயாவி அருளும் நீதி அமைதி மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது இத்தகைய இறையாட்சி மனப்பான்மையோடு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவோர் கடவுளுக்கு உகந்தோராயும் மக்களின் மதிப்புக்கு உரியோராயும் இருப்பர் ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயலுவோமாக ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி ஆண்டவரே மீட்பின் அறிவை உம் மக்களுக்கு வழங்கியறலும் எங்கள் பாவங்களை மன்னித்தரலும் மன்றாட்டுக்கள் இறைவா உன் மகனை எம்மிடம் அனுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த நாள் முழுவதும் அவரை எம் கண்முன் கொண்டிருந்து அவர் வழி நடப்போமாக இறைவா உமது ஞானம் எமக்கு வழிகாட்டட்டும் புது வாழ்வில் நாங்கள் வழி நடக்க எங்களுக்கு அருள் தாரும் துணை புரியும் இறைவா எங்கள் வலுவின் வலுவின்மையில் மத ஆற்றலை தந்தரலும் நாங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அதை எதிர்கொள்ளும் துணிச்சலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தரலும் இறைவா இன்று எமது சிந்தனை சொல் செயல் இவை அனைத்தையும் நெறிப்படுத்தும் மது திருவுளத்தை நாங்கள் அறிந்து ஒவ்வொரு நிலையிலும் செயல்படுத்த உதவி புரியும் துணை புரியும் மின்னுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே மது பெயர் போற்ற பெறுக மது ஆட்சி வருக மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமேன் என்று எங்களை விடுவித்தரலமேன் இறுதி மன்றாட்டு ஆண்டவராகிய கடவுளே உண்மை ஒளியும் ஒளியை படைத்தவரும் நேரே நாங்கள் எப்பொழுதும் தூய்மையானவற்றை உண்மையாக சிந்திப்பதன் வழியாக மது திருமுன்னிலையின் பேரொளியில் நாங்கள் என்றும் வாழ்வோமாக தூய எண்ணங்களால் நிறைந்து மது பேரொளியின் திருமுன்னிலையில் வாழ அருள் கோரும் உம்மோடு பரசுத்தாவிய நைக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி புதுமை நிறைந்த அற்புத குழந்தை இயேசுவிடம் ஜெபம் அற்புத குழந்தை இயேசுவே அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் மது கருணை கண்களை திருப்பி தாழ்ந்து பணிந்து வணங்கி உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் ஜெபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இந்த வரத்தை அளித்தருளும்படி உம்மிடம் அன்றாடுகிறோம் எங்களை வாட்டி வதைக்கும் துன்ப துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது குழந்தை பருவத்தின் பெயரால் எங்கள் மன்றாட்டை ஏற்றுள்ளோம் அதனால் முது ஆறுதலையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியோடும் உம்மை என்றென்றும் நாங்கள் வாழ்த்தி போற்றுவோமாக ஆமேன் இறைவா நான் துரும்பிலும் துரும்பு தூசியிலும் தூசி நீரென்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன் ஏசுவுக்கே புகழ் ஏசுவுக்கே நன்றி மரியே வாழ்க இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம் மரியே வாழ்க கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும் கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும் கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும் ஓ நல்ல இயேசுவே எனக்கு செவிசாயும் உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும் உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும் தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளம் எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும் உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே உடைய திருவேற்றின் கனியாகி ஏசும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அனைவருக்கும் காலை வணக்கங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன்